என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பா நம்ம துவாரகமாய் ஆலயத்துல 2 நாளா ஒவ்வொரு லைவ்லையும் செய்யறான். அப்பா அங்க உயிரோடு இருக்கிறார். எப்படி துவாரகமாயில பாபா உயிரோடு இருந்து மக்களுக்கு அவருடைய அருளாசி வழங்கினாரோ, அதே போல நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல அப்போ உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு வெள்ளிக்கிழமை லைவ் பார்த்தவங்களுக்கும் சரி, நேற்று சனிக்கிழமை பார்த்தவங்களுக்கும் சரி, அப்பா அந்த அளவுக்கு உயிரோட்டமா இருக்கிறார். அந்த ஆரத்தியின் போது லைவ்ல அந்த பூ போட்டு ஆசீர்வாதம் பண்றது பெரிய கொடான கொடி நன்றி அப்பாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இன்னைக்கு நீட் எக்ஸாம் எழுதுற மாணவ மாணவிகள் எந்த பயம் இல்லாம எக்ஸாம் எழுதுங்க. அப்பாவோட அருளாசியோட நீங்க வெற்றி பெறணும்னு சொல்லி நாங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்றோம். நாளைக்கு 12வது எக்ஸாம் ரிசல்ட் வருது. எல்லா மாணவ மாணவிகளும் வெற்றி பெறணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சாய்ராம். இப்ப நாம என்ன பார்க்க போறோம்னா, பாபா நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனையால மக்களுக்கு ஏற்பட்ட நன்மைகளை நம்மளோட பகிர்ந்துக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த அனுபவங்கள்லாம் பெரிய அனுபவங்கள். ஒரு சாய் சகோதரி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, ஒரு சாய் சகோதரி தனக்கு பிரசவம் ஆன உடனே சாயண்ணா கிட்ட முதல் முதல்ல சொல்லணும். அதான் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த விஷயம் மயக்கத்திலே தெரிஞ்சு எனக்கு முதல்ல வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு அந்த பாபாவோட அந்த குழந்தையோட புகைப்படத்தை எனக்கு அனுப்பி வச்சாங்க. உண்மையிலே இதுதான் நான் பெற்ற பெரும் பாக்கியம் சொல்லுவேன். ஏன்னா யாருக்குமே சொல்லலை சாயனா, முதல்ல நான் உங்களுக்கு தான் சொல்லணும். என் குழந்தை நம்மளுடைய பிரார்த்தனையால பிறந்தது, கண்டிப்பா அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி சொல்லி அந்த மயக்கத்திலையும் நமக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான மக்கள்கள் அவர்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுதுன்னா கண்டிப்பா அது நம்மளுடைய இங்க இருக்கிற எல்லா குழந்தைங்களோட பிரார்த்தனையால தான் நடக்குதுன்றதை நாம மனசார உணர்ந்திருக்கிறோம். முதல்ல அந்த சாய் சகோதரி அனுப்பின ஒரு வாய்ஸ் மெசேஜ் கேட்டுடலாம்.
வணக்கம் சாயண்ணா. உங்களுக்கும் சாய் பிரார்த்தனை சேனலில் உள்ள குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் சாயண்ணா. நல்லபடியாக பேபி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க சாயண்ணா. அவங்க எந்த ப்ராப்ளமும் இல்லை, இப்போ ஓகே, எல்லாமே நல்லா இருக்கு சாயண்ணா. உங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் சாயண்ணா. உங்களுக்கு, சாயப்பாவுக்கும், சாய் குழந்தைங்களுக்கும்.
எப்பா, என் பொண்ணுக்கு பையன் பிறந்திருக்கு. சாயந்தரம் 5 மணிக்கு நார்மல் டெலிவரி. ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்துச்சு. கோடான கோடி நன்றி உங்களுக்கு, சாய் அப்பாவுக்கு, எல்லாருக்குமே. எல்லாருக்குமே நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க, பசங்க எல்லாருக்குமே.
இது ரெண்டாவது, அவங்க மகளுக்கு குழந்தை பாக்கியம் கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கலாக ஆகி ஆப்ரேஷன் லெவலுக்கு போய் அதுக்கப்புறம் நார்மல் டெலிவரி ஆக்கிட்டாங்க. அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு உடனடியாக வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க, குழந்தைங்களுக்கு நன்றி சொல்லுங்கன்னு. அப்புறம் ஒரு சின்ன பையன் ஒருத்தன் நமக்கு வாய்ஸ் மெசேஜ், அதாவது நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தையும் சரி நம்ம சாய் பிரார்த்தனை சேனலையும் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்க்குறாங்க என்பதற்கு பாபா ஒரு உதாரணம். அவங்க பையன், அந்த பையன் தான் அம்மாவுக்காக வேலை கேட்டிருந்தான். அவங்க அம்மாவுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோன்னு அவன் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருப்பான் பாருங்க.
வணக்கம் சாயண்ணா. நான் தான் திண்டுக்கல்ல இருந்து பேசுறேன். அந்த ஒரு சின்ன பையன் அன்னைக்கு உங்கள்கிட்ட ஒரு பிரார்த்தனை சொன்னேன். அந்த எங்க அம்மாக்காக ஒரு வேலை கிடைக்கணும்னு சொன்னேன். நீங்க அதுக்கு பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க. எங்க அம்மாவுக்கு ரொம்ப நல்லபடியா ஒரு வேலை கிடைச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி சாயண்ணா. குருட்டு பிரார்த்தனை பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. பாபாவுக்கு ரொம்ப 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 நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி சாயண்ணா.
உண்மையிலே சாய்ராம், அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனல் பார்த்து அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பது அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனுப்பியிருக்கிறாங்க. சாய்ராம் வணக்கம் சாய்ராம். என்னுடைய அப்பாவிற்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் மயக்க நிலையில் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருந்தோம். அப்போ உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். அப்பாவுக்கு எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க. தலையில் ஏதோ கட்டி இருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கட்டி சரியாகணும்னு சொல்லி நீங்கள் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணணும்னு உங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணோம். உண்மையிலே பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அப்போ இந்த கட்டி ஆப்ரேஷன் இல்லாமையே நாம் ஆப்ரேஷன் இல்லாம மருந்து மாத்திரையிலே அதை குணப்படுத்தலாம் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கட்டி சரியாகணும்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா அப்பாவுக்கு ரொம்ப வயசாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. எனவே அந்த கட்டியை மருந்து மாத்திரையிலே குணப்படுத்தணும்னு டாக்டர் சொன்னது சீக்கிரமாக குணமாகணும்னு வேண்டிக்கங்க சாய்ராம். கண்டிப்பாக சாய்ராம், உங்கள் அப்பாவுக்கு அந்த மருந்து மாத்திரையிலே குணமாகணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிடுறேன். இன்னொரு விஷயத்தையும் பார்த்துக்கலாம் சாய்ராம்.
வணக்கம் சாய்னா. சாய்னா, நான் இந்த பாஸ்போர்ட்டுக்கு எழுதி போட்டிருந்தேன் தானே, எனக்கு பதில் வந்துட்டுது சாய்னா. எனக்கு வார மாதம் 8ஆம் தேதி பாஸ்போர்ட்டை வந்து எடுக்க சொல்லி பதில் வந்துட்டுது சாய்னா. நன்றி சாய்னா. சாயப்பாவுக்கும் நன்றி. எனக்காக கூட்டு பிரார்த்தனை செய்த எல்லா எல்லா பக்தர்களுக்கும் நன்றி சாய்னா. நன்றி நன்றி நன்றி. எல்லாம் சாயப்பாண்ட அருள்தான். உங்களோட நம்பிக்கையை நீங்க எனக்கு கொடுத்துருந்த நீங்க கிடைக்கும் கிடைக்கும் என்று. அதே போல நான் இந்த நாட்டு மொழி பாஸ் பண்ணி சர்டிஃபிகேட் எடுத்ததும் இந்த ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டும் எனக்கு எடுக்க சொல்லி வேற தந்திருக்கிறாங்க பதில். நான் 8ஆம் தேதி பாஸ்போர்ட்டு எடுத்த பிறகு உங்களுக்கு நான் பதில் போடுறேன் சாயண்ணா. நன்றி சாயப்பாக்கு நன்றி, சாயப்பாக்கு நன்றி. கூட்டு பிரார்த்தனை செய்த எல்லா பக்தர்களுக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் நன்றி நன்றி சாயண்ணா.
அவங்க பாஸ்போர்ட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்பாவோட அருளாசையோட அவங்களுக்கு அந்த பாஸ்போர்ட்டு கிடச்சிருச்சா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம்.
சாய்ராம் வணக்கம் சாய்ராம், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் சாய்ராம். வேலைக்கு வந்துகிட்டு இருக்கேன் சாய்ராம். வேலை ஒரு 20 நாளா வந்துகிட்டு இருக்கேன் சாய்ராம். நல்லபடியா அப்பாவோட ஆசீர்வாதத்தோட உங்களுடைய கோரிக்கை, குழந்தைகளுடைய கூட்டு பிரார்த்தனையில ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்திருக்கேன் சாய்ராம். பார்த்தேன் சாய்ராம், உங்களுடைய ஆடியோ சகோதரி திருமணத்தை பேசியிருந்தீங்கல்ல, அப்படியே மெய்சில் இருக்க வச்சு இங்க தொலை தூரத்துல கடற்கரை நாங்க ஒரு 5000 6000 கிலோமீட்டருக்கு அப்பால இருந்தாலும் உங்களுடைய அந்த சாய் பிரார்த்தனை சேனல், அந்த ஆடியோ, உங்களுடைய குரல் எல்லாம் தான் எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையா. எல்லாரையும் விட்டு பிரிஞ்சிருந்தாலும் உங்களுடைய குரல் தான் எங்களை வந்து ஐயாவோட மூலமா ஒரு அரவணைப்பா இருக்கு சாய்ராம். நன்றிங்க சாய்ராம்.
சாய், இதுதான் சாய்ராம் அப்பா நமக்கு நான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் வராத மகிழ்ச்சி. உண்மையிலே சொல்கிறேன், நான் கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் எனக்கு கிடைக்காத மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. பணத்தால் ஒரு மகிழ்ச்சி கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் இப்படி ஒரு நல்ல உள்ளங்கள் சாயன்னா, நான் கடல் கடந்து இருந்தாலும் உங்களுடைய வார்த்தை எங்களுக்கு ஒரு ஆறுதலை தருது, நாங்கள் நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்ற அந்த ஒரு சொல் போதும் எனக்கு. அப்பா என்னை இதை தான் என்னுடைய பிறவி பலனாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் முகத்தை நான் பார்த்ததில்லை, அவர் என் முகத்தை பார்த்துருக்கலாம் வீடியோவில். ஆனாலும் நம்மளுடைய வார்த்தைகளை அப்பா கேட்டு அவர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொடுத்து அவங்க நன்றி சொல்கிறாங்கல்ல, அதை கேட்கும் போது எனக்கு உண்மையிலே பெரிய ஆனந்தம். 1000 கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் எல்லாம் கடந்து நீ இன்னும் பல காலம் நன்றாக வாழ வேண்டும் என்று என்னை வாழ்த்தும் போது அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை அப்பா கொடுக்கிறார். அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. எல்லாருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனையும் நிறைவேறும் சாய்ராம். நம்பிக்கையோடு இருங்க. வருகின்ற மே 10 நாங்கள் ஷிரடி போகிறோம். நான் மட்டும் இல்லை, நான் இங்கே இருக்கிற எல்லா ஒரு 5-6 குடும்பத்தை கூப்பிட்டு போகிறோம். 30-35 பேர் போகிறோம். எங்களுடைய பயணம் நல்லபடியாக இருக்கணும். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை அனுப்பி வைங்க. நான் ஷிரடியில் போயிட்டு அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவேன். உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான கோரிக்கை. இது வந்து நான் ட்ரெயினில் நீண்ட நாளுக்கு அப்புறமா போகிறேன். என் கூட வர்றவங்க எல்லாருமே வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க தான், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அவர்களுக்கு உணவு, இல்லை தங்குற இடம், இல்லை பயண செலவு, இப்படி ஏதாவது நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யலாம். நான் போக முடியல சாயனா, என்னுடைய பயணம் ஒருத்தருக்கு இருக்கட்டும் சொல்லி நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் ரொம்ப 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 சந்தோஷம். கண்டிப்பாக நாம் எல்லாம் இந்த பயணம் நல்லபடியாக முடிஞ்சு அடுத்த கட்டமாக நான் எல்லாரையும் அழைச்சி கொண்டு போவதற்கு அப்பா எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பை தரணும்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அனுப்பி வைங்க. ஷிரடியில் நாம துவாரகமாயில உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவோம். உங்கள் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.